விஜயா திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நான் திருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்பவே தெளிவாக இருக்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு நாளடைவில் அது பிரச்சனையாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நம்ம விஜயா திருந்துறது அவங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னா காலம் அவங்களுக்கு ஒரு ஏற்ற பாடத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம மீனா கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லி வேண்டுறாங்க அப்படின்னா, எல்லாம் சத்யாவுக்காக தான். சத்யா இப்போ தான் திருந்திருக்கா, நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான். அவனுக்கு இந்த நேரத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குது, எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்ற மாதிரி பிரின்சிபல் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் தான்ப்பா கடவுள், நீங்கள் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், கண்டிப்பாக சத்யா இந்த எக்ஸாம் எழுதணும், அதற்கு உங்களால் என்ன பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ரொம்ப மனமுருகி தன்னோட தம்பிக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்தில் சத்யா கெட்டவனாக இருந்தப்ப கூட இவ்வளோ எஃபர்ட் போடலை நம்ம மீனா. இப்போ அவன் திருந்திட்டான் அப்படின்ற ஒரு காரணம் தெரிஞ்சதுனால அவனுக்காக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம மீனா இப்படி ஒரு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா காலிங் பெல் சவுண்டு கேட்குது. யார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா நம்ம சுருதி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்குது. அந்த கொரியரை வாங்குறதுக்காக மீனா போகிறாங்க. என்ன சார் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சுருதி அப்படின்ற ஒரு பேருக்கு வந்து கொரியர் வந்திருக்குது, இந்த அட்ரஸ் தான் போட்டிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மீனா அவள் என்னோட தங்கச்சி தான், கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அவங்ககிட்ட தான் நாங்கள் கொடுக்க முடியும், ஏன்னா அவங்க நேமில் தானே வந்திருக்குது, அவங்க தான் சைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு வந்தவர். அதற்கு மீனா பரவாயில்ல இருக்கட்டும், நாங்கள் கொடுங்க நாங்கள் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொடுக்க போகும்போது நம்ம விஜயா வந்துடுறாங்க. மீனா அங்கே யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை சுருதிக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குது, ஒரு பார்சல் வந்திருக்குது, அதை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. அப்படியா, அவளுக்கு வந்தது நீ எதுக்கு வாங்குற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க போய் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி பார்சலை வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு விறுவிறுன்னு வர்றாங்க. அப்போ அவர் வந்து இதில் ஒரு கையெழுத்து போட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு விஜயா இருந்துக்கிட்டு மீனா போய் ஒரு கையெழுத்து போட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை சொல்கிறாங்க. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அத்தை நீங்கள் தானே பொருள் வாங்குறீங்க, நீங்கள் தானே கையெழுத்து போடணும், நீங்கள் கையெழுத்து போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்ன பேசணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீ எனக்கு சொல்லிக் கொடுக்காத, நான் சொல்கிறது எதுவோ அதை மட்டும் நீ செய்ய, போய் கையெழுத்து போடுனா கையெழுத்து போடு அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாங்க நம்ம விஜயா. இப்போ மீனாவும் எதிர்த்து அதுக்கு மீறி பேசல. ஆமாம் இவங்ககிட்ட யார் பேசுவா, ஏன்னா மீனாவுக்கு தெரியும் இதுகிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம மீனாவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் ஒரு கையெழுத்து போட்டுறாங்க. கையெழுத்து போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. துணி நிறைய மடிக்கணும் போல இருக்குது, அதை மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் விஜயா அந்த பார்சலை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அப்போது மீனா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எதற்காக ஓப்பன் பண்ணுறீங்க, இது சுருதிக்கு வந்த பார்சல் தானே, நீங்கள் எதற்காக அந்த பார்சலை ஓப்பன் பண்ணுறீங்க, ஓப்பன் பண்ணாதீங்க, நீங்கள் பார்சலை வச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ நான் என்ன செய்யணும் அப்படின்றத நீ எனக்கு சொல்லிக் கொடுக்குறியா, நீ எனக்கு சொல்லிக் கொடுக்கணும் அவசியம் கிடையாது, நான் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் தான் முடிவு பண்ணணும், உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீ உன்னோட வேலையை மட்டும் எதுவோ அதை மட்டும் நீ பாரு அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாங்க.
மீனாவும் ரொம்ப பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பார்சலை ஓப்பன் பண்ணுறாங்க, உள்ள ஒரு ஹெட்ஃபோன் இருக்குது, அதை எடுத்து மாட்டிக்கிட்டு அவங்க போடுற அலப்பறை என்ன. அப்பயும் மீனா சொல்கிறாங்க, அத்தை இதெல்லாம் வேணாம், அப்படிலாம் பண்ணாதீங்க, அது வந்து சுருதிக்குள்ளது, அடுத்தவங்களுக்குள்ளது நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அதையும் விஜயா கேட்கல. நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும், நீ பேசாமல் உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ரவி அண்ட் சுருதி அவங்க மாடியிலேருந்து வர்றாங்க. ரவி நான் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி அண்ட் சுருதி ரெண்டு பேரும் பேசிட்டு வர்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் வேலை நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இனிமேல் ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது, ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்ற மாதிரி சுருதி சொல்ல, ரவி இருந்துக்கிட்டு உன்னை யாருமா ஹோட்டலில் சாப்பிட சொன்னால் நானே செஞ்சு தரேன் தானே சொல்கிறேன், நீ தான் நான் ஹோட்டலில் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறேன். நான் என்னைக்காவது நீ ஹோட்டலில் போய் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன், ஹோட்டல் டேஸ்ட் எதுவோ அதை நான் வீட்டிலேயே பண்ணி தரேன்ல, அப்புறம் எதுக்காக நீ ஹோட்டல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி வந்து ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக பேசிட்டு வர்றாங்க. பேசிட்டு வந்தால் இங்கே விஜயா வந்து ஹெட்ஃபோனை தலையில் மாட்டிட்டு ஒரு டான்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் பாட்டே கேட்கல அப்படின்றது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதை போட்டுட்டு சும்மா டான்ஸ் ஆட அதை பார்த்துட்டு சுருதி கேட்குறாங்க, என்னத்த புதுசாலாம் இருக்குது, நம்ம நல்லா இருக்குதே, வாங்கியிருக்கீங்களா, இப்போ தான் வாங்கினீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் எங்கம்மா வாங்கினேன், இது உனக்கு வந்த பார்சல் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சுருதிக்கு மூஞ்சி அப்படியே சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சுருதியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பொருளை யாரும் எடுத்தால் அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் தான் இப்போ வரைக்கும் அப்படி தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா எடுக்கவுடனே பார்த்தீங்கன்னா எடுத்ததும் அவங்களுக்கு வந்து கோவம் வந்துருது. நீங்கள் அத்தை எதுக்கு எடுத்தீங்க, உங்களை யார் இதை எடுக்க ஆண்டி சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிறேன், நம்ம வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, நான் எடுக்காமல் யார் எடுப்பான், நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அது என்னோடது இல்லையா, நீங்கள் எதற்கு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. விஜயாவோட மூஞ்சே சுருங்கி போச்சு அப்படின்னு சொல்லலாம். நீ என்னோட பொண்ணு மாதிரிமா, நான் அதனால தான் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஆண்டி என் பொருளை நீங்கள் என்னை கேட்காம எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது போக என் பொருளை யார் எடுத்தாலும் எனக்கு பிடிக்காது, நீங்கள் தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல அவ்வளோதாங்க. மீனா பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒன்றுமே பண்ணலை. மீனா வந்து ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து அவ்வளோ பேச்சு பேசுனாங்க மீனாவை. இப்போ பார்த்தீங்கன்னா சுருதிட்ட பேச்சு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள விட எவ்வளோ சின்ன பொண்ணு, அவங்கக்கிட்ட போய் இப்படி பேச்சு வாங்கணுமா, இது அவங்களுக்கு தேவைதானா? கண்டிப்பாக தேவைதான். ஏன்னா மீனா பேச மாட்டாங்க, மீனாவுக்கு பதில் சுருதியாவது பேசுகிறாங்களே, அப்படியாவது நம்ம பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், பரவாயில்ல இவங்களாவது திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் நம்ம விஜயா பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் அவங்களுக்கு தேவைதான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ சுருதி பார்த்து நல்லா திட்டுறாங்க. ரவி உனக்கே நல்லா தெரியும், என்னோட பர்சனல் திங்ஸை யார் எடுத்தாலும் எனக்கு பிடிக்காது அப்படின்றது உனக்கு நல்லா தெரியல, உங்கள் அம்மா எடுத்திருக்காங்க, நீ எதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, விடு சுருதி, அவங்களுக்கு வந்து உன்னை பற்றி தெரியாது இல்லையா, இது ஃபஸ்ட் டைம் தானே, நீ மன்னிச்சு விட்டுரு அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னோட திங்ஸை நீங்கள் எப்படி எடுக்க போச்சு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. மீனா அங்கிட்டு இருந்து ஓரமாக பார்க்குறாங்க, நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்கன்றதை நானும் பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப பொறுமையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதுக்கு மீறி என்ன பண்ண முடியும், ஏன்னா போய் இடையிலும் பேச முடியாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுருதியும் கோச்சிட்டு போகிறாங்க. விஜயா வந்து நம்ம ரவியை கூப்பிட்டு, எங்கே பாரு உன் பொண்டாட்டி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, இது என்னோட வீடு, என்னோட வீட்டில் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எனக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை அவளை கண்டிச்சு வை, இல்லை அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இது வந்து அவருக்கும் பிடிக்கல, யாருக்குமே பிடிக்கல. ஏன்னா விஜயா செஞ்சது தப்பு, அதனால அவர் யாருக்குமே பிடிக்கல. ஸோ நீங்கள் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி ரவியாலையும் சொல்ல முடியல, மீனா அண்ட் சுருதி இவங்களாலையும் சொல்ல முடியல. ஆனால் சுருதி பார்த்தீங்கன்னா நேரடியாக சொல்லிட்டாங்க, மீனாவால் கூட சொல்ல முடியல அப்படின்னு சொல்லலாம். அவங்க நேரடியாக சொல்லாமல் அல்லத்தை வேண்டாம் அது அவங்களோட பார்சல் அப்படின்னு அந்த மாதிரி மழுப்பி சொன்னாங்க. ஆனால் சுருதி பார்த்தீங்கன்னா மூஞ்சுக்கு நேராக நேரடியாகவே சொல்லிட்டாங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் தப்பு, இது அவங்களோடது, நம்ம தேவையில்லாமல் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி டேரெக்டாக மூஞ்சிலே ஒரு ஹிட் கொடுத்தாங்க. ஆனாலும் விஜயா கேட்காம இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான். அவங்க அசிங்கப்படுறதுக்கு அவங்க மட்டும்தான் காரணம், அவங்கள தாண்டி வேற யாரையும் சொல்லிட முடியாது, இன்வால்வ் பண்ணிட முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. சரி, இது ஒரு பக்கம் இப்படி இருக்க, இனி அடுத்து என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு பீரோல்குள்ளே வைக்க போகிறாங்க. யாரோட பீரோல்குள்ளே அப்படின்னா விஜயாவோட பீரோல்குள்ளே வைக்க போகிறாங்க. அந்த ரூமில் தான் விஜயா உட்காந்துருக்காங்க. விஜயா உட்காந்துருந்த பார்த்துட்டு தான் மீனா அப்படியே உள்ளே போய் துணியெல்லாம் வைக்க போகிறாங்க. அப்போ விஜயா டக்குன்னு எழுந்திரிச்சு, ஏய் இப்போ உனக்கு நல்லா குளு குளுன்னு இருந்திருக்கும்ல, அவள் என்னை திட்டணும், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து என்ன பண்ணுறீங்க, வயிறீங்களா, என்ன பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி மீனா மேலே கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே சுருதி கிட்ட பேச முடியல, ஏன்னா சுருதி கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியல, சுருதியை சமாளிக்க முடியல. ஏன்னா காசு இருக்குது, அந்த காசை வச்சுக்கிட்டு தான் இவங்க இந்த வரத்து வர்றாங்க. அவங்க ஏன் சுருதியை பேச முடியல அப்படின்னா சுருதி கிட்ட பணம் இருக்குது, அதனால சுருதி கிட்ட அடங்கி போறாங்க. மீனா கிட்ட அந்த பணம் இல்லை, அதனால மீனா கிட்ட எகிரிக்கிட்டு போறாங்க. ஆனால் இருந்தாலும் மீனா பொறுமையாக தான் இருக்கிறாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா, அத்தை நான் சொன்னேன்ல அத்தை, இது அவங்களோட பார்சல், நீங்கள் எதுக்கு எடுக்கிறீங்கன்னு நான் சொன்னேன், ஆனால் நீங்கள் அதையும் மீறி கேட்காம எடுத்தீங்களே, அது ஏன் தப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல இப்பயும் மீனாவை தான் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னால தான் இந்த விஷயம் நடந்தது, நீ வாங்க வேண்டிய விஸ் வசவை வந்து உனக்கு பதில் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மீனாவுக்கே ஷாக்கு. என்னத்தை என்ன சொல்றீங்க, நான் என்ன பண்ணேன், நீங்க அவளோட பார்சல் எடுத்தீங்க, அவ உங்களை வயிறா, இதுல எனக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஜயா கடைசி வரைக்கும் மீனாவால தான் எனக்கு வந்து அவமானம், மீனா தான் இந்த விஷயத்துக்கு காரணம் அப்படின்லாம் சொல்றதை பார்க்கும்போது நமக்கே அவ்வளோ கோவம் வந்து சப்புன்னு போய் அரைஞ்சிடலாமான்னு தோணுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மீனாவை காரணமே இல்லாமல் ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா முத்து அவங்க ரெண்டு பேரும் சத்யாவுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்க. இந்த முறை சத்யாவால் எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா அட்டண்டன்ஸ் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது எல்லா காலேஜ்லேயும் உள்ள ரூல்ஸ் தான். ஸோ அந்த ரூல்ஸை வச்சு தான் இங்கே சத்யாவுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது. வந்துருச்சு. பிரச்சனை வந்ததுக்கு நம்ம முத்து மீனா சேர்ந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை நாங்கள் எப்படியாவது சரி பண்ணி தருவோம், நீ கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுவ, அது நீ நம்பிக்கையாயிரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவரும் ரொம்ப நம்பிக்கையாக இருக்காரு, கண்டிப்பாக நம்ம இந்த எக்ஸாம் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக இருக்காரு. அதற்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும் இல்லையா, சொன்னால் மட்டும் போதாது, அது ஏதாவது ஒரு செயலில் காட்டணும் அப்படின்றதுக்காக முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் சத்யாவோட காலேஜுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் பிரின்சிபாலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக வெயிட் பண்ணுறாங்க. அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் யார் நீங்கள், இங்கே எதற்காக வந்தீங்க, இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைப்பா நாங்கள் பிரின்சிபாலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி எங்கே இருக்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது அந்த பசங்க இந்த உள்ளதா இருக்கார் போய் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா அவங்க ரெண்டு பேரும் பிரின்சிபாலை பார்க்க போகிறாங்க. அப்போ பியூன் வந்து நீங்கள் யார், எதற்காக வந்தீங்க, உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குதா, உங்களை வர சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் கேட்குறாங்க. அதற்கு இவங்ககிட்ட இருந்து வர்ற பதில் வந்து ஒன்றே ஒன்று தான், இல்லைப்பா அந்த மாதிரி எந்த அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது, பட் இருந்தாலும் நாங்கள் போய் பார்க்கணும், பிரச்சனை கொஞ்சம் சீரியஸாக இருக்குது, கண்டிப்பாக போய் பார்க்கணும் அப்படின்ற சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இல்லை அதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி பியூன் சொல்லிடுறாங்க. ஆனால் இருந்தாலும் முத்து மீனா ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, இல்லை சார் இது ஒரு பையனோட படிப்பு பிரச்சனை, கண்டிப்பாக அவன் வந்து எக்ஸாம் எழுதி ஆகணும், ஏன்னா அடுத்த வாரம் எக்ஸாம், இந்த வாரம் வந்து அட்டண்டன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு இஷ்யூ கிளப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் போய் வேணா கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் கேட்குறாரு. இல்லை பார்க்க முடியாது, நீ வந்து சனிக்கிழமை வர சொல்லிடு அப்படின்ற மாதிரி அந்த பிரின்சிபலும் சொல்லிட்டாரு. இவங்களுக்கு வேறு வழி என்னன்னு தெரியல, ஏன்னா சீக்கிரமே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், அது போக இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றதுனால சத்யாவால் சரியாக படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை வேறு இருக்குது அப்படின்றதுனால முத்து மீனா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. என்னடா பண்ணுறது, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படா வெளியே வர்றது, சத்யாவை எப்படி காப்பாற்றுறது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம் தான், ஆனால் இவங்களுக்கு வந்து பேசிக் அந்த நாலேஜ் கூட இல்லை அப்படின்றது தான் ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். சரி, முத்து மீனா காலேஜுக்கு போகலை, அவங்களே சொல்லிட்டாங்க நமக்கெல்லாம் படிப்புனா நமக்கும் தூரம் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க. ஆனால் சத்யா வந்து படிக்கிற பையன் தானே, பேசிக் அறிவு என்ன அப்படின்னா அவன் ஏற்கனவே கீழே விழுந்திருக்கான், கையெல்லாம் உடஞ்சிருக்குது, அதை ஒரு ரீசனாக சொல்லி அவன் போய் எக்ஸாம் எழுதலாம், எழுதுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஆனால் சத்யா என்ன பண்ணுறான், கொஞ்சம் கூட அறிவு இல்லாத மாதிரி தான் நடந்துக்கிறான். சரி, அவன் காலேஜுக்கு போயிருந்தானா தானே அறிவு இருக்கும், சிட்டி கூட சுட்டிக்கிட்டு இருந்தால் எங்கிட்ட அறிவு இருக்க போகுது. ஸோ அவன்கிட்ட நம்ம அறிவை எதிர்பார்க்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்போ வந்து இப்போ பார்க்க முடியாது, பிரின்சிபலை பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி பியூனும் சொல்லிட்டாரு, பிரின்சிபாலும் சொல்லிட்டாரு. சரி, என்ன தான் பண்ணலாம், ஏன்னா சத்யாவுக்கு வாக்கு கொடுத்தாச்சு, எப்படியாவது உன்னை எக்ஸாம் எழுத வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் முத்து இருக்காரு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து ஒன்றுமே பண்ணலை. சரி, அந்த பியூன் இருக்கார் இல்லையா, அவரை கூப்பிட்டு வாங்க ஒரு டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறாரு. அவர் ஏன் இப்படி இருக்காரு, இது ஒரு காமனான ஒரு பிரச்சனை தானே, அவரை பார்த்து என்ன பண்ணிட போகிறோம், என்ன சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு தானே கேட்க போகிறோம், இதுக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபலை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அவர் ஏன் இப்படி இருக்காரு, அவருக்கு என்ன பிரச்சனை, அவர் எதற்காக இப்படி மாறினாரு, எதற்காக எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா கேட்குறாங்க. அந்த பிரின்சிபலோட வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தாங்களாம், அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களாம், அந்த பொண்ணோட புருஷன் வந்து ரொம்பவே குடிகாரனா, எப்பயுமே தண்ணியில தான் இருப்பானா, அதனால இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இங்கே வந்துட்டாங்களாம். அதனால இவங்க ரொம்பவே ஒரு என்ன சொல்ல ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி, தன்னோட பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு, நம்ம யாருக்கும் எந்த துரோகம் பண்ண கிடையாது, ஆனால் நம்ம பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இப்படி மாறிட்டாராம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காமனாக எல்லாரும் மேலையும் சிரிச்சு பேசி ஜாலியாக எடுத்துக்கிற ஒரு கேரக்டராக தான் இருந்தாராம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்படி ஆனது அப்படின்றது அவரால் ஏற்றுக்க முடியல, அதான்ப்பா இப்படி மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பியூன் வந்து சொல்கிறாரு. ஸோ ஹோ அப்படியா ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு ஒரு வழி தெரியுது. அப்போ இவருக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறார் முத்து. புரிஞ்சுக்கிட்டு இது எப்படி சரி பண்ணலாம், ஏன்னா இது வந்து ஈஸியான பிரச்சனை கிடையாது, இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான பிரச்சனை, அவரை போய் சரி பண்ணி பேசி அவ்வளோ வந்து சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றது முத்துவுக்கு நல்லா தெரியும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி கூடி போவார், எந்த பாதை வழி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு இஜெட் அந்த பிரின்சிபலை பற்றி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பாதை வழி தான்ப்பா போவார், இந்த பாதை வழி தான் வருவார், காலையில் அவங்க பொண்ணு கொண்டு வந்து விட்டுரும், சாயங்காலம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு வர்ற மாதிரியே அவர் நடந்தே போயிடுவார் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்கிட்டார் முத்து. அப்போ முத்து யோசிக்கிறார், ரைட்டு ஆனால் இந்தாங்கண்ணா இரநூறுபா அப்படின்ற மாதிரி காசு கொடுக்குறாரு. உங்களோட டைமை வந்து எனக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, இந்தாங்க காசு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அவரும் ஆரம்பத்தில் வாங்க மறுத்தாலும் அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வாங்கிக்கிறார், சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முத்து மீனா ரெண்டு பேரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து ஒரு சாதாரணமாக கடந்து போகக்கூடிய பிரச்சனை கிடையாது, இந்த பிரச்சனையால் எவ்வளோ பெரிய பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை எப்படியாவது முடிச்சு வைக்கணும் தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் எப்படி முடிச்சு வைக்கிறது, ஏன்னா இது வந்து அவ்வளோ ஈஸியாக முடிக்கிற ஒரு பிரச்சனை கிடையாது அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சாலும் இது வந்து ஒரு சாதாரண இஷ்யூ மாதிரி கிடையாது, இதை எப்படியாவது ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முத்து யோசிக்கிறாரு, எப்படி வந்து இவரோட மனசை மாற்றணும், மனசை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்போ மீனா கேட்குறாங்க, எங்க என்னங்க இப்படி சொல்லிட்டாங்களே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏன்னா அவரை பார்த்து பேசுறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க முத்து வந்து மீனா அவரை பார்க்காத வரைக்கும், அவரை பற்றி தெரியாத வரைக்கும் நம்ம வந்து என்ன வழி இருக்குது அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தோம், இப்போ அவரை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு, ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன், நீ அதை மட்டும் செய்ய அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பிளான் போட போகிறார் முத்து. என்ன பிளான் போடுறாரு அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, இது வந்து ஒரு சூப்பரான விஷயம். நாளைக்கு எபிசோடில் என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னா, முத்து வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போகுது, முத்து வந்து குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டியை போட்டு ரோட்டில் அடிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அதனால போலீஸ் வந்து அவரை பிடிக்கிறாங்க. ஆனால் மீனா வந்து இல்லை மேடம் அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, அந்த பிரின்சிபால் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. பட் இதில் என்ன உண்மை என்ன போய் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரோமோ இப்படி தான் காமிச்சிருந்தாங்க. பட் அதில் நமக்கு எதுவுமே புரியலை. ஆனால் இருந்தாலும் நான் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத எக்ஸ்பிளைனாக பண்ணிடுறேன். சரி, ப்ரொமோவில் என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்றத நான் சொல்லிட்டேன். இப்போ வீடியோவாக என்ன நடக்குது அப்படின்னா, முத்து பிளான் போடுறாரு. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டு அவர் ஒரு அழகாக ஒரு பிளான் போடுறாரு. நான் வந்து உன்னோட புருஷன், நான் வந்து உன்னை குடிச்சிட்டு அடிக்கிறேன், உன்னோட தம்பி படிக்க போகக்கூடாது, காலேஜுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பிளான் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யா வந்து பல கொடுமைகள் அனுபவிச்சு தான் காலேஜுக்கு போகிறான், அவனோட அக்கா இப்படி இருக்கிறா, அக்காவோட புருஷன் வந்து நல்ல குடிகாரன், இவங்களை ரெண்டு பேர்த்த சமாளிச்சுட்டு தான் சத்யா வந்து எக்ஸாம் எழுத வர்றான், காலேஜுக்கு வர்றான், படிக்க வர்றான், அவருக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்றத அவருக்கு புரிய வைக்கிறதுக்காக அவர் முயற்சி பண்ணுறாரு. அந்த முயற்சியில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் ரோட்டில் போகும்போது அடிக்கிறதுன்னா இதை பார்த்த பிரின்சிபல் வந்து சும்மா இருக்கல, நம்ம எதுக்கு போய் பேசணும் செய்யணும், ரைட், அதுக்கு தான் போலீஸ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே டேரெக்டாக ஏசிக்கே கால் பண்ணிட்டாரு. ஏசிக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தை சொல்ல உடனே பக்கத்தில் இருக்கிற லோக்கல் இன்ஸ்பெக்டர் வந்துட்டாங்க. இவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. அப்போ முத்துவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிடுறாங்க.
மீனா வந்து எவ்வளோ சொல்கிறாங்க, இல்லை மேடம் நான் சொல்கிறத கேளுங்க, இது வந்து வேறு பிரச்சனை அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அந்த போலீஸ் வந்து கேட்க மாட்டேன்ட்டாங்க. அம்மா அங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பேசு, இது வந்து பிரச்சனை வேறு மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஏன்னா இவர் ஃபோன் பண்ணி ஏசிட்டு சொல்லி ஏசி வந்து இங்கே லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு சொல்லி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க என்ன என்ன நோக்கத்தை நினச்சி பண்ணாங்களோ அந்த நோக்கத்தை தவிர்த்து இது எல்லாமே நடக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பிரச்சனை பெரிய லெவலுக்கு வந்துருச்சு. இப்போ பிரின்சிபல் போயிட்டுருக்காரு, அவர் வந்து தெரிய வருது இந்த மாதிரி இவங்க வந்து சேர்ந்து எல்லா விஷயம் பண்ணியிருக்காங்க சத்யாவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிரின்சிபல் ரொம்பவே கோவப்படுறாரு, நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, நான் ஏற்கனவே வேதனையில் இருக்கேன், அது உங்களுக்கு பிடிக்காதா, பிடிக்கலையா, இன்னும் என்ன நீங்கள் வேதனைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் டேட் கொடுத்துருக்கேன், அந்த டேட்டில் வந்து நீங்கள் பேசியிருந்துருக்கலாம்ல, ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்னை ஃபாலோ பண்ணி நீங்கள் இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியலையா அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் வந்தாலும் முத்து மீனா சத்யாவுக்காக செஞ்ச விஷயத்தை பார்த்து அவர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். பரவாயில்லம்பா, நான் வந்து நீங்கள் இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல, உண்மையிலே இது நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கீங்க மீனா, நீங்கள் வந்து இந்த பையனுக்காக செய்கிறது பெரிய விஷயமே கிடையாது, உங்களுக்கு வந்து தம்பி நீங்கள் பண்ணுறீங்க, ஆனால் உங்கள் மாப்பிள்ளை இவருக்காக இப்படி ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்றத கண்டிப்பாக நினச்சி கூட நான் பார்க்க முடியல, ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து என் மனசை நீங்கள் கரைச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவரே உருகி போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல பாட்டு மட்டும்தான் போடலை, உருகி உருகி அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவங்க பண்ண வேலையால் பிரின்சிபல் ரொம்பவே என்ன சொல்ல ஒரு ஒரு சந்தோஷத்துக்கு ஆளாயிட்டார், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது போக முத்து அவரோட திருத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எது எப்படியோங்க, பல பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு வழியாக நம்ம சத்யாவோட பிரச்சனையை அழகாக பிளான் பண்ணி சூப்பராக முடிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம கூட எதிர்பார்க்கல இவ்வளோ அழகாக இந்த பிரச்சனையை கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அழகாக கொண்டு போய் அழகாக முடிச்சு வச்சுட்டாங்க. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முத்து சொன்ன வாக்கை காப்பாற்றிட்டாரு. இவங்க பண்ண விஷயங்கள்லாம் பார்த்து பிரின்சிபல் வந்து சரிப்பா நீ வந்து ஒரு முறை எக்ஸாம் எழுது, ஆனால் இதுக்கப்புறம் அட்டண்டன்ஸ் லோ ஆகக்கூடாது எக்காரணத்து கொண்டும் அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணி இந்த எக்ஸாம் நீ எழுதுறதுக்கு நான் உனக்கு ஃபுல் பர்மிஷன் கொடுத்துறேன், நல்லபடியாக எக்ஸாம் எழுதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது போக முத்து மீனா இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஸோ நல்லபடியாக இந்த எபிசோடு கடக்க போது, இந்த பிரச்சனை இதோட முடிய போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு தானே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. சொல்ல மாட்டேன், அப்படி தான் நான் சொல்லவே மாட்டேன் இந்த பிரச்சனை இதோட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிரச்சனை இனிமே தான் ஆரம்பிக்கவே போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வெறும் ஆரம்பம். ஏன்னா இன்னும் பல ட்விஸ்ட் இருக்குது. இந்த எக்ஸாம் நடக்கிறதுக்குள்ள சத்யாவோட வீடியோ வேறு ரிலீஸ் ஆக போகுது. அந்த பக்கம் ரோகிணி ஒரு மிகப்பெரிய பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது இந்த வீடியோ எடுத்து ரிலீஸ் ஆக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சத்யா எதிர்பார்க்காத பிரச்சனைகள், ஏன்னா இப்போ தான் ஒரு பிரச்சனைக்குள்ளேருந்து வெளியே வந்திருக்காரு, இனி அடுத்த பிரச்சனை வந்து அவரை தாக்க போகுது. ஆனால் இந்த முறை அந்த பிரச்சனையிலேருந்து புரிஞ்சுக்கிறார், மாமாவால் அந்த பிரச்சனை வரல, வீடியோவை அந்த மாமா ரிலீஸ் பண்ணலை அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பாக இந்த விஷயம் அமையும். ஏன்னா முத்து மிகப்பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு. சத்யாவுக்காக தான் தன்னோட வேலையை கூட போட்டுட்டு இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸ்டேஷனுக்கும் போயிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர் ஏற்கனவே நிறையா முறை பல முறை போயிருக்காரு. ஆனால் இப்பயும் சத்யாவுக்காக ஒரு விஷயம் பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு. உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மேபி இதை கூட ட்ரெண்டில் இருக்கார் முத்து அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீ வந்து ட்ரெண்டில் இருக்குத, நீ தான் ட்ரெண்டில் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வட்டமும் சொல்லுவாங்க நம்ம மீனாவை முத்துவை. அந்த மாதிரி விஷயங்கள் பல முறை நடக்கும். இந்த முறையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேர் விஷயம் தான் ஹைலைட்டு, நீங்கள் பண்ண விஷயங்க தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆச்சரியப்படுறது கிடையாது, நீங்கள் எதுவும் ஆச்சரியப்படாதீங்க. சரி, படம்னா பட்டுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடைசியாக போனால் போதே அப்படின்ற மாதிரி மனோஜை காமிக்கிறாங்க. மனோஜ் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா சரியாக கடையில் சேல்ஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு மன விரக்தியில் உட்காந்துருக்காரு. என்னடா பண்ணுறது, சேல்ஸ் ஆக மாட்டேங்குது சரியா, எல்லா பையிலும் ஆன்லைன்லேயே வாங்கிட்டா நம்ம ஷோரூம் வச்சிருக்கிறோம், நமக்கு என்ன மரியாதை, பேசாமல் நம்மளே ஆன்லைனில் ஒரு ஷோரூமை போட்டுடலாமா அப்படின்னு சொல்லி அவர் பல முனைகளில் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒருத்தர் வர்றாரு, கடையில் வேலை பார்க்குற ஒருத்தர் வர்றாரு. சார், எங்கள் அக்கா பொண்ணு வயசுக்கு வந்திருக்கா, பெரிய ஆள் ஆயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். பெரிய ஆள் ஆயிட்டாரா, என்ன பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் ஆனாங்க, நானும் தெரிஞ்சால் நானும் பிஸ்னஸ் பண்ணுவேன்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சார் பெரிய ஆள் ஆயிடல, மனுஷி ஆயிட்டா, பெரிய மனுஷி ஆயிட்டா, ஏஜ் அட்டன் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ அப்படியா, சரி அதுக்கு என்னப்பா இப்போ அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் இந்த மாதிரி ஊருக்கு போகிறேன், எனக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, உனக்கே தெரியும் கடையில் ரெண்டு மூணு நாளாக சேல்ஸ் எப்படி போய்கிட்டு இருக்குது, எந்த லட்சணத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்றது, அப்படி இருக்கும்போது நீ எப்படி இப்படி வந்து கேட்க போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சார் அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும், நான் இங்கே தானே வேலை பார்க்குறேன், அதனால அவங்கள்ட்ட வந்து கேட்குறேன், எனக்கு அட்வான்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அப்போ வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ நீ போகிற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் அடுத்த வாரம் ஊருக்கு போகிறேன் சார், எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அடுத்த வாரம் தானே போகிறேன், சரி போ நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லிடுறாரு. இன்னொருத்தர் வந்து நிற்கிறாரு அந்நேரம். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எனக்கு வந்து லாட்ரி எடுத்துருக்கிறேன், எனக்கு கோடியில் பரிசு விழுகும், அப்போ உங்க கடையிலாம் வந்து வாங்குவேன்னு சொன்னார் இல்லையா, அவரே வந்து மறுபடியும் நிற்கிறாரு. மனோஜை பார்க்குறாரு, ஏ நீயா அப்படின்ற மாதிரி கேட்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொன்னேன்னா என்ன நீ நம்பி இருந்திருக்கணும், இப்போ நான் யார் தெரியுமா, கோடீஸ்வரன்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னையா சொல்கிற கோடீஸ்வரனா, எனக்கு ஒன்றுமே புரியலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு நம்ம மனோஜ். நான் லாட்ரி சீட்டு எடுத்தேன்ல, லாட்ரி சீட்டு அதில் எனக்கு எவ்வளோ பரிசு இருந்துச்சு தெரியுமா, எனக்கு ஒரு கோடி ரூபா பரிசு விழுந்துச்சுடா, இப்போ நான் கோடீஸ்வரன், என்னோட மதிப்பு என்ன தெரியாமல் நீ பேசாத அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜுக்கு தலையே சுத்திருச்சு. ஏன் அப்படின்னா மனோஜ் வந்து நினச்சி கூட பார்க்கல அவருக்கு வந்து ஒரு கோடி ரூபா விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து இனிமேல் தான் அறுவடையே பண்ண போறியா அப்படின்னு சொல்லி க கலாச்சி அனுப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால இப்போ மனோஜுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக், என்னடா இது இவனுக்கு ஒரு கோடி ரூபா விழுந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மனோஜோட கவனம் வந்து திசை திரும்புமா மறுபடியும் லாட்ரி சீட்டில். ஏன்னா இவன் வந்து பார்க்கறதுக்கே தெரியுது ப்ராடு மாதிரி, மனோஜை வச்சு ஈஸியாக ஏமாத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இப்போ எனக்கு ஒரு கோடி ரூபா பரிசு விழுந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றான். இப்போ என்ன பண்ண போறாரு நம்ம மனோஜ், ஒருவேளை எங்கன்னா எனக்கு லாட்ரி சீட்டு எடுத்தறியா, ஏன்னா நானும் லாட்ரி சீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்துல தலையிட்டு மாட்ட போறாரா, கடைக்காசு எல்லாத்தையும் காலி பண்ணி அழிச்சு நாசமாக போறாரா அப்படின்றது இனி வர எபிசோடில் தான் தெரியும். ஸோ எது எப்படியோங்க, மனோஜுக்கு வந்த லாபமும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். மனோஜ் இதுக்கப்புறம் எடுக்க போகிற முடிவுகள் என்ன? ஏன்னா இதுக்கப்புறம் மனோஜுக்கு ஃபுல்லாக பிரச்சனை தான். இவ்வளோ நாள் வரைக்கும் கடன்லேயே வண்டி ஓட்டையாச்சு. இனி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு அவன் காசு கொடுத்தான் இல்லையா, அவன் வந்து கேட்பான், என்னையா என்னாச்சு, அதான் பத்து லட்ச ரூபாய் கிரெடிட் கார்டு கொடுத்தேன், நீயும் எடுத்து யூஸ் பண்ண, அதுக்கு வட்டியும் கட்ட மாட்டேங்கிற ஒன்றும் கட்ட மாட்டேங்கிற, அப்படியே போட்டு வச்சுட்டா என்ன தான் உன் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவனும் கேட்டு சண்டைக்கு வரப்போகிறான்.
இப்படியாக பார்த்தீங்கன்னா பல சோதனைகளை கடந்து என்ன பண்ண போகிறாரு நம்ம மனோஜ். மனோஜுக்கு இனி அடுத்தடுத்து பிரச்சனைகள் மட்டும்தான் காத்திருக்குது. பிரச்சனையிலேருந்து அவரால் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னா பெருசாக எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம மனோஜ் எடுக்க போகிற முடிவுகள் என்ன? ஏன்னா இப்போ ஒரு முக்கியமான முடிவுகள் எடுத்தாகணும் அப்படின்ற கட்டாயத்தில் தான் மனோஜ் இருக்காரு. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் மனோஜ் அது வந்து பெரிய லெவலில் பாதிக்கும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மனோஜ் எடுக்க போகிற முடிவுகள் என்ன? ஒருவேளை மனோஜ் வந்து லாட்ரி சீட்டு பக்கம் போய் நான் லாட்ரி சீட்டு எடுக்க போகிறேன், லாட்ரி சீட்டில் ஒருத்தர் ஒரு கோடி ரூபா விழுந்துச்சு, அவன் பெரிய ஆளாயிட்டான், நானும் லாட்ரி சீட் எடுத்து பெரிய ஆளாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காசெல்லாம் லாட்ரி சீட்டில் போட்டு நாசமாக போக போகிறார் அப்படின்றது இப்போவே நமக்கு கண் கூட தெரியுது. என்ன பார்க்க வேண்டாம், சொல்ல வேண்டாம், கேட்க வேண்டாம், மனோஜோட எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ மனோஜ் அடுத்த பரப்போ பண்ண போகிற தில்லாலங்கடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸை விட்டுட்டு நான் லாட்ரி சீட் பட்டம் பக்கம் போகிறேன், ஏன்னா அதில் தான் லாஸே கிடையாது, நான் அந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி நிற்க போகிறாரு. அதில் போய் அடிபட்டுட்டு தான் வரப்போறார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க நடந்தது. இனி நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்லியாச்சு. Thank you for வாட்சிங்.